இப்போ அநேகமாக 100க்கு 99 விழுக்காடு சொந்தமாக என்ன ஒன்றுமே எழுதுறது. அவங்க எழுதுறதெல்லாம் முஸ்லீமாக இருந்தால் அவர் அநேகமாக ஹதீஸ்களை தான் திருப்பி எழுதிக்கிட்டு இருப்பார். சொன்னதை திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறது.
திரும்ப சொல்லிட்டு
கூறியன கூறல் ஒரு இழுக்கு இலக்கியத்துக்கு.
ஸோ
ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், மூதுரை, நல்வழி, இனியவை 40, இன்னாதவை 40, திருக்குறள், இதுகளில் சொன்னதை தான் இப்போ கிட்டத்தட்ட பார்த்தேன். ஒரு 2 வாரத்துக்கு முதல்ல நம்ம நாட்டு கவிஞர் ஒருவர் வெளிநாட்டில் இருக்கிறாரு, அவர் எழுதியிருக்கிறாரு. அவர் ஏன் அதை எழுதினாருன்னு தெரியல. இப்போ இந்த ஹைக்கூன்னு ஒரு லோக்கூவை வச்சுக்கிட்டு எல்லாம் தடுமாறுறாங்க. வெண்பாவை யாரும் வேற ஒரு மொழியில் எழுத முடியுமா?
அதுக்கு எப்படி சாத்தியப்படும்? இல்லை.
அதை போல் அது ஹைக்கூ. அவன்ல அந்த இலக்கண ஆசைகள் எல்லாம் வேற, ஜப்பானில். அதை எடுத்து நான் ஹைக்கூ எழுதுவேன்னு எழுதி இந்த பைத்தியத்தில் ஒருத்தர் எழுதியிருக்காரு. ஆமை ஒரு படத்தை கடற்கரையில் வரைந்தது, அலை அதை அடித்து கொண்டு போனது எழுதி வச்சிருக்காரு. நான் மதிக்கிற ஒரு கவிஞர், அந்த மதிப்பு அப்படியே இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா இது மகாகவியினுடைய ஒரு கவிதை, சிறுநண்டு என்ன கரை மீது படம் ஒன்று கீறும், அருமையான
அந்த வரிகளை கொண்டது இல்லையா?
இதையே இவர் சொல்றாரு, இது களவு தானே.
சிறுநண்டை ஆமையா மாற்றி வச்சிருக்கேன்.
இப்போ இந்த ஹதீஸில் உள்ளதை ஓரளவுக்கு சமய பரப்புகைன்னு எடுத்துக்கொள்ளலாம், தேவையான இடத்துல சொல்லணும். ஆனால் அதையே இவர் கவிதையில் எழுதி கொண்டிருக்கிறது தவறு. சொல்ல வேண்டிய இடத்துல எழுதலாம்.